வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோவில் நாம் ஒரு அரசு ஊழியர் வெளிநாடு போகணும்னா இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இருந்துச்சு பிரச்சனை, இப்போது அந்த பிரச்சனையில் எது எதெல்லாம் சால்வ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுருக்கமாக பார்க்க போகிறோம். அரசாணை எண் 3 7/1/2026 அன்று ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு அரசு ஊழியர் தனிப்பட்ட முறையில் வெளிநாடு போகணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ஓசி கட்டாயமாக இருந்துச்சு. ஆனால் இப்போது என்ஓசி தேவை இல்லை அப்படிங்கிறத அழகாக சொல்லிட்டாங்க. அதாவது என்ஓசி அப்ளை பண்ணி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஐஎஃப்ஆர்எம்எஸ் போர்ட்டல்லேருந்து ஒரு அண்டர்டேக்கிங் லெட்டர் கொடுத்தா போதும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. அடுத்தது ஒரு ட்ரைனிங் கான்ஃபரன்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி போகணும்னா அதுக்கு என்ஓசி தேவை. ஆனால் அந்த என்ஓசியும் 15 நாட்களுக்குள்ளார அவங்க கொடுத்துடணும். அப்படி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா 7 நாளுக்குள்ளார ஃபைனல் டெசிஷன் சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்தது யாத்திரை, அதாவது ஹஜ் யாத்திரை இல்லைன்னா ஜெருசலம் யாத்திரை, அந்த மாதிரி யாத்திரை போகிறவங்களுக்கு என்ஓசி கட்டாயம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த அரசாணை மூலயமா அரசு ஊழியர் வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஒரு பிளான் படிச்சிருந்தாங்களோ இல்லை தனிப்பட்ட முறையில் ஒரு ட்ரிப்பு போகணும்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்களோ அந்த விஷயத்தை ஈஸியாக எளிமையாக்கியிருக்காங்க. பெண்டிங், அதாவது ஒரு ஃபார்ம் கொடுத்து அதுக்கு அப்ரூவல் வருமா, என்ஓசி கிடைக்குமா கிடைக்காதா, லீவ் அப்ரூவல் ஆகுமா ஆகாதா, நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க டைம்குள்ளார இது எல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் அரசு ஊழியர்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ட்ரிப்பை ஈஸியாக பிளான் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.